ஜம்மு- காஷ்மீர் தேர்தல் வரப்போகுது. அந்த தேர்தலில் வந்து ஜமாயத் இ இஸ்லாமி அப்படிங்கக்கூடிய தடை செய்யப்பட்ட அமைப்பில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் தேர்தலில் நிற்பதற்காக முடிவு செய்திருக்கிறார்கள். அதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு ஒரு செய்தி இருக்கு. இந்த அமைப்பு ஏற்கனவே என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொன்னால், எங்களுடைய தடை நீக்கப்பட்டால் நாங்கள் மீண்டும் வந்து எலெக்ஷனில் நிற்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. 35 வருடங்களுக்கு முன்னாடி இவர்கள் வந்து ஏற்கனவே எலெக்ஷனில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இப்போ தடை செய்யப்பட்டிருக்கிறதுனால அதற்கான வாய்ப்பு இல்லாமல் இருந்தது. அதனால் நீங்கள் திரும்ப வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதை தவிர அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 10லேருந்து 15 கான்ஸ்டியூன்சியில் நாங்கள் ஆட்களை நிறுத்துவோம். அவங்க சொல்லக்கூடிய அந்த கான்ஸ்டியூன்சி சவுத் அண்டு நார்த்து காஷ்மீரை கவர் பண்ணுற மாதிரியான ஒரு இது இருக்குது. எந்தெந்த இடத்துல மெயினாக வருதுன்னா, புல்வாமா, சோஃபியான், குல்காம், அனந்த்நாக் இந்த டிஸ்ட்ரிக்ட் எல்லாம் அதில் கவர் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் சோப்பூர் அப்படிங்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட்டும் அதில் கவர் ஆகுது. அப்போ ஏற்கனவே கூட அந்த ஹூரியத் கான்ஃபரன்ஸினுடைய லீடர் மற்ற அந்த பிரிவினைவாதியாக செயல்பட்டு கொண்டிருந்த கிலானி இதே போல் எலெக்ஷனில் நின்று இதே ஜமாயத் இ இஸ்லாமி சார்பாகவே நின்று அவர் வந்து 3 முறை வெற்றி பெற்றிருக்கிறார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம்.
கிலானி
அதனால் இப்போ மீண்டும் வந்து இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் தனித்தனி ஆட்களாக ஏன்னா இப்போ கட்சி வந்து தடை செய்யப்பட்டிருக்க காரணத்தினால சுயேட்சையாக நம்ம நிற்பதற்காக முடிவு செய்திருப்பதாக செய்திகள் வருகின்றன.
இந்த மாதிரியான ட்ரெண்ட் அங்கே வருங்கக்கூடியது எதிர்பார்த்தது தான். நீங்கள் ஒரு பயங்கரவாத விஷயத்துக்காக சிறையில் இருக்கக்கூடியவன் இப்போ பஞ்சாப்லேருந்து எம்பி ஆயிருக்கான், சுயேட்சையாக இருந்து தான் எம்பி ஆயிருக்கான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஏற்கனவே காஷ்மீர்லேருந்து 2 தீவிரவாத இதில் இருக்க பயங்கரவாதத்தில் இருக்கக்கூடியவன் வந்து எம்பி ஆயிருக்கான்.
ஆமாம்.
ஸோ அப்போ இந்த மாதிரியான ட்ரெண்ட் இந்த நாட்டில் இருக்குது. அப்புறம் இந்த மாதிரியான ஆளுகளுக்கு மறைமுகமாக இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளும் ஆதரவு தெரிவிக்கின்றன. ஆனால் இந்த பயங்கரவாதி ஜெயிக்கிறாங்கக்கூடிய அவன் சொந்த செல்வாக்கு என்பதை விட தேசியத்துக்கு ஆதரவானவரை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காக பல கட்சிகள் தேச துரோகிகளுக்கு அப்படியே ஒரு பக்கம் போலரைஸாக ஓட்டு போடக்கூடிய பழக்கம். ஏன்னா இந்த பாராளுமன்ற தேர்தலில் அதை பார்த்தோம். இது ஒரு அந்த எலெக்ஷன் நேரத்தில் நம்ம பண்ண செய்திகள் சிந்தனைகளில் இந்த ட்ரெண்டு ஒரு ஆபத்தான விஷயமாக வரும்னு நான் முன்னாடி சொல்லியிருந்தேன். இன்றைக்கி அது வந்து வெளிப்பட்டிருக்கு. இதில் பல சீட்டில் அவங்க ஜெயிக்கவும் செய்வாங்க, அதற்கான வேலைகளும் செய்வார்கள். இதுக்காக வேண்டி ஏதாவது ஒரு கட்சி வந்து பி கேண்டிடேட் அங்கே போடுவாங்க, இல்லைன்னா சரியாக பிரச்சாரம் பண்ண மாட்டாங்க. இதெல்லாம் நடக்கத்தான் போகுது. அடுத்தது நம்ம எதை பார்க்கணும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து இப்போ தப்லீக் இவன் ஜமாயத்தே இஸ்லாம் சொல்கிறீங்க. ஜமாயத்தே இஸ்லாமுக்குள்ள பேக்ரவுண்ட் என்னங்கிறத பார்க்கணும். இந்த ஜமாயத்தே இஸ்லாம், இந்த தப்லீக் ஜமாத்து, இந்த தியோபந்து, இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் உலகம் முழுவதும் இன்னைக்கு வந்து ரேடிக்கலைஸ்ட் இஸ்லாம் கொண்டு போனதில் இந்த 4 அமைப்புகள் தான் உலகம் முழுக்க கொண்டு போனது இவங்க தான். ஒவ்வொரு ஊரில் வந்து அந்த ஜமாத்தே இஸ்லாமுக்கு பின்னாடி வேறு பேர் மட்டும் மாற்றும்.
வேறு ஏதாவது பேர் மட்டும் இருக்கும்,
ஆல் இண்டியாவுக்கு ஹிந்துன்னு வச்சுருப்பான், அங்கே போய் இன்னொரு பேர் வச்சுருப்பான். பல நாடுகள் இந்த ஜமாயத்துங்கக்கூடிய டைட்டிலில் பேன் பண்ணப்பட்டிருந்தது.
டைட்டில் இருக்கு.
இன்னொரு வேடிக்கை நம்ம பார்க்கணும். இந்த இடத்துல இந்த ஜமாயத்து இஸ்லாமுக்குள்ள பங்கு என்பது இந்த பங்களாதேஷில் நடந்த இந்த வன்முறையில் அவங்களுக்கு பெரும் பங்கு இருந்ததுங்கிறத பார்த்தோம்.
ஆமாம்,
அதே மாதிரி HUT, Hizbul Tahrir, இந்த அமைப்பும் அதுக்குள்ள பெரிய பங்குனா அந்த அமைப்பு இன்னும் நம்ம நாட்டில் தடை செய்யப்படவில்லை.
HOD Tahir. ஆமாம்,
இன்னும் சொல்ல போனோம்னா 2003 அவங்க வந்து நம்ம அப்போது காங்கிரஸ் ஜனநாயக பேரவை வைத்திருந்த சிதம்பரத்தை சந்தித்தார்கள்ங்கக்கூடிய செய்தியை நம்ம பார்த்தோம். அந்த நேரத்தில் வந்தது. அப்போது வந்து அவங்க வந்து நம்ம திருப்பூர்ல இருந்து ஹிஸ்புத் தஹரீருக்குள்ள பனியனெல்லாம் பிரிண்ட் பண்ணாங்க. 1 லட்சம் பனியன், ஏதோ ஜூனியர் உடனே இல்லையோ அந்த செய்தி வந்தது அந்த நேரத்தில். அப்போ இப்போ இந்த அமைப்பு கிட்டத்தட்ட 50 நாட்டில் உலகம் முழுக்க தடை செய்யப்பட்டிருக்கு. ஆனால் இந்தியாவில் இன்றைக்கி வரை அது தடை செய்யப்படவில்லை. அதோட ஆக்டிவிட்டி இங்கே தெரிஞ்சதுக்கப்புறம் கூட இன்றைக்கி வரை தடை செய்யப்படவில்லை. இப்போ நிறைய இன்ஜினியர் டாக்டர்லாம் பிடிச்சிருக்காங்க, அவன் வந்து பயங்கரவாதத்துக்கு ஆள் சேர்க்கிறான் அப்படின்னு.
பயங்கரவாத காட்சிக்கிறாங்க.
அப்போ இந்த மாதிரியான அமைப்புகள் தடை செய்யப்பட்டால் நீங்கள் சுயேட்சையாக நின்று ஜெயிக்கலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு நம்பிக்கை இருந்ததுன்னா அந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்களை எப்படி இந்த அமைப்பு மூளைச்சலவை செய்திருக்குங்கக்கூடியதை நம்ம பார்க்கணும். தடை செய்யப்பட்ட அப்புறமுமே நாங்கள் செய்த மூளைச்சலவையினால எங்களால் எங்கள் ஆளை சுயேட்சைங்கிற பேரில் கொண்டு வந்து ஜெயிக்க வைக்க முடியும்னா தடை செய்யப்படாத ஹிஸ்புத் தஹரீரால என்னெல்லாம் செய்ய முடியும்னு மட்டும் நம்ம கற்பனை பண்ணி பார்ப்போம்.
நிச்சயமாக.
ஸோ இதிலிருந்து இந்த அரசாங்கம் எதை படிக்க போகிறதுங்கிறது தான் நம்மோட கேள்வி. அதுக்கப்புறம் நீங்கள் இன்னைக்கு அவங்க என்ன கோரிக்கையை வைத்து பேசணும்னு நினைக்கிறாங்களோ அதெல்லாம் இப்போ நம்ம ராகுல் காந்தி பேசிக்கிட்டு இருக்கார்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ இப்போ இவர் என்ன போட்டி இன்னைக்கு அரசியலில் நடக்குது அப்படின்னா, எந்த அளவு நாங்கள் வந்து பயங்கரவாதத்துக்கு ஆதரவாக இருக்கிறோம், அதில் இப்போ என்ன நடந்துக்கிட்டு இருக்கு இந்த காஷ்மீரில் பஞ்சாப்லலாம், ஏடா இது இப்போ நாங்கள் தனியாகவே பண்ணுறோமே, அதுக்கு எங்களுக்கு காங்கிரஸுங்கிற ஸ்டிக்கர் இனிமேல் எதுக்கு?
ம்
அந்த ஸ்டிக்கர் இல்லாமல் நாங்கள் எங்கள் ஸ்டிக்கர்லேயே பண்ணிட்டு போகிறோம். இப்போ முதல்ல நீங்கள் பயங்கரவாதத்தை வச்சு கொஞ்சம் ஓட்டு வரணும்னு நீங்கள் ஆதரிச்சு, இப்போ அவன் என்ன சொல்கிறான், நானே தனியாக பண்ணிட்டு போகிறேன், எனக்கு எதுக்குடா நீ?
ம்
இதை இந்த நாட்டில் உள்ள அரசியல் கட்சிகள்லாம் புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி 10 துலுக்கம் ஓட்டு போடுறேன், இன்றைக்கி ஒரு 10 கிறிஸ்தவன் ஓட்டு போடுறேன், அதுக்குன்னு சொல்லி தேசத்துக்கு துரோகம் செய்து விட்டு தேச அவங்களுக்கு சாதகமாக நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்களே, அவன் வலுப்பெற்று அவன் முதல்ல யாரை ஒழிக்கிறான்னா உங்களை தான் ஒழிப்பான். இதை நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய இந்த திராவிட கம்யூனிஸ்ட்டு, காங்கிரஸ், இந்த அந்த சமாஜ்வாடி, இந்த வாடி அந்த வாடி, இவங்கெல்லாம் புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு காஷ்மீரில் இருக்கக்கூடியது வந்து 3 படிப்பினையை நமக்கு தெரிகிறது. ஏற்கனவே பயங்கரவாதம் தீவிரவாதத்துக்கு மறைமுகமாக இந்த நாட்டில் உள்ள எதிர்கட்சிகள் ஆதரவு தெரிவித்ததுனால சாதாரண மக்கள் மத்தியில் இந்த பயங்கரவாதத்துக்கு ஏற்பு என்பது ஏற்பட்டிருக்கிறது. இது முதல் செய்தி.
முதல் செய்தி.
ரெண்டாவது செய்தி என்ன அப்படின்னு சொன்னால், மெயின்லைன் பார்ட்டிகள் சைட்லைன் செய்யப்பட்டு பயங்கரவாத அமைப்புகள் கையில் டைரக்டாக இந்தியாவுக்குள்ளே பாலிடிக்ஸ் போயிட்டுருக்கு. இது நம்ம இதில் பார்க்க வேண்டிய ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், இது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், மதரசாக்கள் இதை நீங்கள் கட்டுக்குள் கொண்டு வராவிட்டால் இந்த மதரசாக்களை வைத்து ஒரு நாட்டை எப்படி ஒழிக்க வேண்டும், இதை எப்படியெல்லாம் எந்தெந்த நாடுகளில் ஒழிச்சாங்கிற லிஸ்ட்டு உலகத்தில் இருக்குது. இதை மாதிரி பாரதமும் ஒழியும். இதை எப்படி தடை, இதை எப்படி கட்டுப்படுத்த வேண்டும், இதற்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்கணும், இதன் தடுப்பதற்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், இதை மத்திய அரசு உணர வேண்டும். இந்த 3 விஷயங்களையும் இந்த செய்தியை வைத்து படிப்பினையாக இந்த அரசாங்கங்களும் இந்த நாட்டில் உள்ள அரசியல் கட்சிகளும் எடுத்துக்கொண்டால் அது அவர்களுக்கும் நல்லது, நாட்டுக்கும் நல்லது.